நண்பா, நான் தான் முதல்ல K G M P gaming Tamil channel. So இன்னைக்குள்ள வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, பொய்யா பாஸ் நம்ம போட போகிறோம். பொய்யா பாஸ் இன்னைக்கு கரெக்டாக மணி ஒன்று ஐம்பத்தி ரெண்டு. அங்கே பொய்யா பாஸ்ன்னு போடுவோம். ஃபஸ்ட்டு ஒரு ஒரு ஐம்பது ஐம்பது ஸ்பின் பண்ணி பார்ப்போமா? அப்படியே சென்டரில் மட்டும் விழுந்துச்சுன்னு வச்சிங்களேன், வேறு லெவலில் இருக்கும். சரி, பொய்யா பாஸ் போட்டுருவோம். நூற்றி நாற்பது லெவல் தான் போயிருக்குமா? சரி, பொய்யா பாஸ் போடுறதுக்கு முன்னாடி பொய்யா பாஸில் என்னென்ன இருக்குது பார்த்துருவோமா? இந்த ஒரு ஆனால் பேய் பண்டலுங்க, இது ஒரு பேய் காஸ்டியூம், ஃபீமேல் பண்டல். வேறு என்னது, வேறு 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 ஒரு லெவல் த்ரீ பேக்கு க்ரோஸாக தான் கொடுக்காங்க. பெட்டுக்குள்ளே இது பெட்டு வந்து நம்மகிட்ட எல்லாமே இருக்குது. அப்புறம் வேறு என்ன கொடுக்காங்க? ஒரு அவத்தாறு, ஜீப்ஸுக்குள்ளே ஸ்கின்னு, ஒரு கிரனேடு, அப்புறம் ஒரு ஸ்கேட்டிங்கு, அப்புறம் இந்த ஒரு க்ரோஸா ஐம்பதாவது லெவலில் ஒரு அவத்தாறு, இந்த ஒரு இப்போ இதுக்குள்ளே ஸ்கின், இது கோடாய்க்குள்ள ஒரு ஸ்கின்னு, அப்புறம் அப்புறம் இந்த ஒரு லெவல் த்ரீ பேக் பேக்குங்க. பரவாயில்லையே, கொஞ்சம் நல்லா இருக்கே மாடலாக. இது ஒரு ரூட் பாக்ஸ், எண்பதாவது லெவலில் ஃப்ரீ ரூட் பாக்ஸ் வச்சுருக்கான்லே. அப்புறம் தொண்ணூறாவது லெவல் ஒரு க்ளோவாலு, பரவாயில்ல நல்லா இருக்கு க்ளோவாலு. நூறாவது லெவலில் அந்த ஒரு மேல் பண்டல், பண்டல் டவுன்லோடு போடணுமா? இந்த ஒரு மேல் பண்டல் ஓரளவுக்கு சிம்பிளாக தான் இருந்த மாதிரி இருக்குது. சரி, இதில் என்ன கொடுத்துருக்காங்க? ஏ, இந்த வந்த இது தானே இது, இந்த எலைட் பாஸ் மட்டும் இருக்குது. ஓகே, வாங்க வீடியோ போடுவோம். சரி, பொய்யா பாஸ் போடுவோம். சாரி, வீடியோ போடுங்க. லைக் பண்ணால் லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் வரும், கிளிக் பண்ணிடுங்க. அப்போ நான் போகிற வீடியோ உங்களுக்கு டக்கு டக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இருபத்தொம்பதாவது பொய்யா பாஸ் வண்டியில் க்ளைம் பண்ணியாச்சு. டோர் பொய்யா பஸ்ஸை போட்டாச்சு.
Night. Okay friends, video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நல்ல நல்ல மீட் பண்ணுறேன். பாய், சி you, tata.